வணக்கம், நான் மதுரையிலேருந்து கணேஷ் கண்ணன். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறது எதிரி. ஸோ நிறைய கிளைண்ட்ஸ் வந்து நோய், பிரச்சனை, எதிரிகள், இதை சம்மந்தமான விஷயங்களை தான் அதிகமாக கிளைண்ட்ஸ் வந்து என்கொயரியில் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சார், இந்த பிரச்சனையான விஷயங்களை எப்படி கவனிக்கிறது, இதை எந்த விதத்தில் சால்வ் பண்ணுறது, இதற்கு பரிகாரம் என்ன விதமான பரிகாரங்களை நம்ம சரி பண்ணலாம் அப்படின்றதான் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து இனி வரக்கூடிய சப்ஜெக்டில் வந்து இந்த எதிரின்ற சப்ஜெக்டை வந்து கொஞ்சம் டீப்பாகவே அனலைஸ் பண்ணலான்னு இருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, இது நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் வந்து மக்களுக்கு தங்களை ஜோதிட ரீதியான ஒரு விழிப்புணர்ச்சிக்குள்ளே ஆட்படுத்திக்கணும். ஏன்னா ஜோதிடம் ஒரு மனிதனுக்கு என்ன விதமான நன்மைகளை கொடுக்குதுன்றதான் மிக முக்கியம். ஏன்னா ஜோசியர்கள் பொய்யா இருக்கலாம், ஆனால் ஜோதிடம்ன்றது பொய் கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கற்ற வழி தன்மையில் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, சாந்தப்படுத்துறதுக்காக ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையான உண்மைத்தன்மையில் இருக்கணும்னு நான் விரும்புவேன். ஸோ எதிரி அப்படின்ற ஸ்தானத்தை நம்ம ஜாதகத்தில் அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய ஆறாம் இடம், லக்னத்திற்கு ஆறாம் இடத்தை நம்ம அனலைஸ் பண்ணணும். இப்போ உதாரணமாக ஒரு ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணுவோம். கடக லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடக லக்னத்திற்கு ஆறாம் இடம் தனுசு. ஸோ தனுசு அப்படின்ற அமைப்பு வந்து பார்த்தா தகப்பனாரை குறிக்கக்கூடிய அமைப்பு. காலபுருஷத்தின் விதியின் கீழே ஒன்பதாம் இடம் ஆயிரும். அவர்களுக்கு தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கடக லக்னம் எட்டாம் இடமா மாறிடும். ஸோ எடுத்தோடனே நம்ம கடக லக்னத்திற்கு எதிரி எப்படி என்ன விதத்தில் நமக்கு ஏற்படுவான், என்ன விதத்தில் செய்யும் அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணணும். ஸோ முதல் குரு தனுசு அப்படின்ற மனை வந்துடும். இப்போ ஜோதிடத்தை நம்ம எல்லாரும் கடக லக்னத்தில் நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. ஸோ முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தகப்பனார் தான் அவங்களுக்கு ஒரு சில விதங்களில் நெகட்டிவிட்டிஸ் அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய டிஎன்ஏல அந்த கனெக்டிவிட்டி ஆப்போசிட்டாக வந்திருக்கும். ஸோ கடக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய தகப்பனார் ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்காது. கடகலக்கணத்தில் பிறந்தவருடைய தகப்பனாருக்கும் இந்த பையனுக்கும் வந்து பல்வேறு விதங்களில் முரண்கள் உண்டாக்கி கொடுக்கும். ஸோ சந்ததி மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இது கொடுக்கறது. இதில் டிஎன்ஏ கனெக்டிவிட்டியில் அப்படியான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய லக்னங்கள் எதுன்னு பார்த்தோம்னா கடகம், விருச்சிகம் அண்டு மீனம். இந்த லக்னங்களில் வந்து பிறக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தார் செய்யக்கூடிய விஷயங்கள், அவங்களுடைய செயல்பாடுகள்லேருந்து அதிக அளவில் வேறுபாடாக இருப்பாங்க.
அவங்க அப்பா ஒரு விதமான விஷயங்களில் ஈடுபட்டு இருக்காருன்னா, விவசாயத்தில் இருக்காருன்னா, இந்த பையன் வந்து வேறு விதமான விஷயங்களில் ஈடுபடுவார். ஒரு துணி கடையோ அல்லது வேறு விதமான அது ஒரு மோட்ரு ஒர்க் ஷாப் வைக்கிறதோ, இந்த மாதிரியான மாற்றங்களுக்குள்ள ஆட்படுத்திக்குவாங்க. ஸோ எடுத்தோடனே லக்னத்திற்கு, கடக லக்னத்திற்கு 6ஆம் இடம் தனுசு அப்படின்னும் பொழுது முதல் தகப்பனார் வந்து அவர்கிட்ட இருந்து, தகப்பனார்கிட்ட இருந்து பெற வேண்டிய விஷயங்களை குறைந்தபட்சம் குறைச்சிக்கணும். தகப்பனார் நல்லதுக்கு தான் சொன்னாலும் அந்த தகப்பனார் சொல்லு பற்றி கேட்டுட்டு நடந்தோம்னா ஒரு பல்வேறு விதங்களுக்குள்ள சிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன் அப்படின்னா தகப்பனாரே எதிரியாக மாறிடுறார். இது ஒரு இந்த பிறவியில் இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் விதி அப்படின்றத நமக்கு தீர்மானிக்கும். எந்த வகையிலையாவது தகப்பன் மூலியமாக ஒரு கஷ்டத்தை கடினத்தை சந்திக்கக்கூடிய நபர்கள் கடக லக்னத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. சரி, இனி நம்ம எதிரி என்ன விதமாக இருப்பான், அடுத்து நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணோம். இது வெளிப்படையாக தெரியக்கூடிய எதிரி. ஒரு வீட்டுக்குள்ளே நமக்கு கடக லக்னத்தில் இருக்குன்னா வீட்டுக்குள்ளே இருந்தால் ஆகணும், அப்பானா திட்டு வாங்கி தான் ஆகணும், அடி வாங்கி தான் ஆகணும். சரி, ஓகே, நம்ம இனி அடுத்து நம்ம அந்த அப்பாவை அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, அப்பா கிட்ட நம்ம இப்படி தான் இருக்கணும்னு நம்ம கொஞ்சம் செக்யூர் ஆகிக்கிறோம். சரி, அந்த நமக்கு வரக்கூடிய விரோதிகள், நமக்கு வரக்கூடிய நோய்கள் என்ன, நம்ம எதிர்க்கக்கூடிய நபர்கள் யார், எந்த விதமான அடையாளங்களை நம்ம வச்சுருப்பாங்க அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். ஸோ அங்கே எடுத்தோன்னே எடுத்து உள்ளே பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம், காலபுருஷ விதியின் கீழ் கேதுவின் ஆளுமைக்குள்ளே இருக்க மூல நட்சத்திரம் வந்துடும். ஸோ கேது குறிக்கக்கூடிய கிரகம் என்ன? ஞானத்தன்மையை குறிக்கக்கூடியது. எதெல்லாம் மோட்சத்துக்குரிய விஷயங்களை செய்யுதோ, எவரெல்லாம் மோட்சத்தன்மையை பிலாசபி பேசுகிறாரோ அவங்கெல்லாம் உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். யாராவது உங்கள் தோள் மேலே போட்டு கையை போட்டுட்டு என்ன மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா, எப்படி உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன மாப்பிள்ள உங்களுக்கு நீங்கள் எங்கேயோ போக வேண்டிய மாப்பிள்ள அப்படின்னாங்கன்னா நீங்கள் கவனமாக இருங்க. கடக லக்னத்தில் பிறந்திருக்கவங்களுக்கு ஒரு தத்துவார்த்தமான ஒரு போதனையான ஒரு நபர்னால தான் பாதிப்புகள், முதல் பாதிப்புகளை ஏற்படும். என்னடா வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக ஜோதிடம்ன்றது தெளிவடைங்க. கடக லக்னத்தில் பிறந்திருக்கவங்க எடுத்து பாருங்கள், உங்களுடைய முதுகுல குத்துனவங்க பூரா உங்களுக்கு அறிவுரைக்குரிய நபர்களாக இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எதெல்லாம் அறிவுரை சொல்லி உங்களை லீட்ஸ் பண்ணாங்களோ அவங்க தான் உங்களோட முதுகுல குத்திட்டு போயிருப்பாங்க. இதை துரோகம் சொல்லலாம் அல்லது வேறு விதமான சூழலை சொல்லலாம், நம்பிக்கைக்குரிய விஷயங்கள்லேருந்து விலகுதல் அப்படின்றது. ஸோ நம்ம அந்த மாதிரி நபர்கள்ட்ட இருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா 4, 11 கூடிய சுக்கிர நட்சத்திரம் பூராடம். ஸோ மனை, உங்களுடைய மனை இடம் சம்பந்தமான பூமி சம்பந்தமான வாழ்வியல்ல நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த இடத்துல சொத்துக்கள் வாங்கினாலும் சரி, எந்த இடத்துல குடியிருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு பிரச்சனைக்குரிய பூமியில தான் நீங்கள் வாழ்ந்தாகணும் அப்படின்ற ஒரு விதியை அங்கே வந்து நிலை நிறுத்துது. சில நேரங்களில் நீங்கள் வண்டி எடுக்கும் போதே அம்மா வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. எங்கடா போகிற, ஏ எங்கம்மா போயிட்டுருக்க, இந்த ட்ரெஸ்ஸு சரியில்லைம்மா உனக்கு அப்படின்னு அம்மா தான் வந்து உங்களை தடுப்பாங்க.
நல்லா இதில் பார்க்கக்கூடிய கடகலக்னத்துக்காரங்க பூராமே அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃப்பில் இது நிறைய நடந்த விஷயங்கள்லாம் நான் இன்டிமேட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது பொதுவான விஷயங்கள். அடுத்து உத்தர நட்சத்திரம், காலபுருஷத்தின் 2ஆம் அதிபதி, உங்களுக்கு கடக லக்னத்தில் 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனின் ஒரு பாதம் இருக்குது. ஸோ உங்களுடைய பேச்சு சண்டைக்கு நிற்பீங்கன்னு வச்சுக்கோங்க. எப்படா சண்டை வரும், எப்படா சண்டை செய்யலாம் அப்படின்ற ஒரு தன்மையில் ஒரு அக்ரெசிவாக இருக்கக்கூடிய போசபிள் பர்சன், எது வந்தாலும் சந்திப்பீங்க. ஏன்னா கடகம்ன்றது உடல் காரகம். இந்த உடலை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும். நீங்கள் எப்படியாவது இந்த சொசைட்டியில் பெரிய ஆளாக வரணுன்றக்காக வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்க. மேக்சிமமான கடக லக்னத்தில் பிறந்தவங்க, லக்னமாக பிறந்தவங்களுக்கு வந்து இந்த உடலை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் அதிக அளவில் உந்துதல் கொடுத்துட்டே இருக்கும். அது ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், அல்லது படிப்பாக இருக்கட்டும், அல்லது வேலையாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் உடல் சார்ந்த விஷயங்களை அதிக அளவில் வெளிப்படுத்தணும், தன்னை தனியாக அடையாளப்படுத்தணும்னு நினைப்பாங்க. இதுலேயும் உதாரண ஜாதகத்தை சொல்லலாம். திரு டாக்டர் கலைஞர் அவர்கள், அவர் கடகலக்கணம் தான், ரிஷபராசி. ஸோ தன்னை அடையாளப்படுத்தக்கூடிய முதன்மையான தன்மை கொண்ட நபர்கள், குரல் கம்பீரம் அதிக அளவில் இருக்கும். பேசுனாங்கன்னா அவங்க பேசக்கூடிய பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு டாப்பிக்கே எடுத்துக்க வேணாம், எந்த டாபிக் கொடுத்தாலும் பேசுவாங்க. கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இயற்கை ஞானம், இயற்கை விஷயங்கள் வந்து அப்படியே ஊறிட்டே இருக்கும். அந்த விஷயங்களை வந்து ஒரு தடவை பார்த்துட்டு கிரகிச்சிடுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு காலபுருஷ விதியின் கீழே 8ஆம் அதிபதி 5ஆம் இட அதிபதியாக மாறிடுது. நம்ம பழைய வீடியோலேயே கொடுத்துருந்தோம், 5ஆம் இடம்ன்றது ஆழ்மனம். ஸோ அவங்களுக்கு அந்த இயற்கையை அதிக அளவில் உந்துதல் வழங்கும். சரி, எதிரியோட இடத்த நம்ம அனலைஸ் பண்ணிட்டோம். எதிரி இந்த மாதிரியான பொசிஷனிங்காக இருக்குது, ஃபிலாசபிங் கொடுக்குறவங்க பிரச்சனைக்குரிய நபர்களாக வருவாங்க. மனைஸ்தானம் 4ஆம் இடம், சொத்து சம்பந்தமானது, வீடு சம்பந்தமானது, நட்பு சம்பந்தமான விஷயங்கள்லாம் நம்ம கவனமாக இருக்கணும். அடுத்து நம்மளுடைய பேச்சு. ஸோ இந்த பேச்சுன்றதை கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். சில நேரங்களில் பேச்சு எதிர்ப்புகளை கொண்டாந்துரும், ஆனால் அதற்கு நம்ம ஒரு வருத்தம் தெரிவித்து மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் இந்த மற்றைய பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணணும்னா நம்மளுடைய கிரக அமைப்பு எப்படி இருக்குன்னு நம்ம கவனிக்கணும். நம்ம ஜாதகத்தில் அந்த 6ஆம் இட அதிபதி எந்தெந்த இடங்களை பார்வையிடுறான், ஏன்னா உங்களுக்கு பிறவியிலே இந்த மாதிரியான விதி தான் வரும்னு சொல்லி உங்களுக்கு ஃபிக்ஸ்டாக அந்த கடகலக்னத்திற்கு 6ஆம் இடமா தனுஷ் அமைஞ்சு நிலை பெற்றது. அதன் அதிபதி எந்த இடத்துல அமர்ந்து என்னென்ன விஷயங்களை செய்கிறாருன்னு நம்ம அடுத்து கவனிக்கணும். ஸோ உதாரண ஜாதகத்தில் இப்போ நம்ம பேசுகிற கடகலக்னத்தில் இப்போ விருச்சிகத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
குரு விருச்சிகத்தில் கேட்ட நட்சத்திரம் வாங்குது. இப்போ இந்த ஜாதகருக்கு என்ன விதமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பான், எதிரி யாரு, என்ன விதமான பலன்களை ஏற்படுத்தணும்? ஆறாம் அதிபதி அமர்ந்திருக்கக்கூடிய எதிரின்ற கிரகம் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் 5ஆம் இடம், தெய்வஸ்தானம், புத்திரர்கள் ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், தன் ஆழ்மனத்தை சொல்லக்கூடியது, காதலை சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இந்த 5ஆம் இடத்துக்குரிய காரகங்களை பூராமே ப்ராப்ளமேட்டிக் ஆக்கிவிடும். பிள்ளையே எதிரி ஆயிடுவாங்க. கடவுள் வந்து ஆப்போசிட்டாக போய் தெரிவார். கடவுள் இல்லை, கடவுளை தேவையில்லை, கடவுளை கும்பிட்டு என்ன பண்ண போற அப்படின்ட்டு போயிடுவார். அது அமர்ந்திருக்கிறது புதன் வந்து புதனுடைய சாரமாக இருக்கும் பொழுது 3, 12 கூடிய அதிபதி, சகோதரர்கள் வந்து மைத்துனர்கள் மீது அதிக அளவோட அன்புகள் வச்சிருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. என்னடா அது மாத்திரம் ஒத்து வருதுன்னு பார்க்கணும். நீங்கள் ஆறாம் அதிபதிக்கு எந்தெந்த ஸ்தானங்கள்னு நம்ம கவனிச்சுட்டு இருக்கோம். 6க்கு 7, 10 கூடிய சாரம். ஸோ கடகலக்கணத்தில் பிறந்த ஒருத்தருக்கு விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரத்தில் இருந்தால் தன்னுடைய மைத்துனர்கள் மாமன் வழியில் சொத்துக்களை முதலீடு பண்ணக்கூடிய யோகத்தை வழங்கும். சரி, பிள்ளைகள் நல்லா இருக்காங்களான்னு பார்த்தா 5ஆம் இடத்திற்கு 8, 11 பிள்ளைங்க தான் பிரச்சனை. 8 கூடிய சாரம் வாங்கிறதுல 5க்கு 8 கூடிய நட்சத்திரம்னு. ஸோ அந்த இடத்துல குழந்தைகள் வழியில் அதிக அளவில் பாதிப்புகளை உண்டாக்கி கொடுக்கும். கடவுள் மறுப்பாளர்னு சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, செவ்வாய் மனையில் புதன், புதன் நட்சத்திரத்தில் குரு, செவ்வாய்க்கும் புதனுக்கும் பகை, புதனுக்கும் குருக்கும் பகை. ஸோ டோட்டலாகவே டிசால்வ்டு. ஸோ எதிரி அப்படின்றத அழகாக நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலாம். நமக்கு என்ன பிரச்சனை வரும், நம்ம எப்படி அதை சந்திக்கணும் அப்படின்றத கோச்சாரங்களும் நம்மளுடைய திசாபுத்தி அந்தரங்கள் மாத்திரம்தான் தீர்மானிக்கும். ஏன் அப்படின்னா, ஒரு மனிதன் கடகலக்கணத்தில் பிறந்தாலே தனுசு தான் 6ஆம் இடம் ஆயிருச்சு. அப்போ அவனுக்கு எதிரின்றது அந்த இடத்துல இருக்குது. அது எந்தெந்த காலங்களில் சுழற்சி ஆகுது அப்படின்றத நம்ம கோச்சார விதி காமிச்சிரும். அதான் குரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு சுற்றி சுற்றி வர்றது. நாடி ஜோதிடங்களில் குருவை பலப்படுத்துகிற காரணமே அதான். நாடி ஜோதிடங்களில் குருவை வந்து பலப்படுத்தி சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி நன்மை எல்லாம் உண்டு. ஆனால் கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டடாக இருப்பாங்க, போட்டி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது இயற்கை நீதிமன்ற ஸ்தானமும் குறிக்கக்கூடியது 9ஆம் இடம். ஸோ நீதிமன்றங்கள் மூலியமான விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும். 9ஆம் இடம் வழக்கறிஞர்களை சொல்லக்கூடியது, நீதிபதிகளை சொல்லக்கூடியது. ஸோ அவங்களுடைய எதிரிகள் நீதிபதிகளாவோ வழக்கறிஞர்களாவோ இருந்துட்டு இருப்பாங்க. 9ஆம் இடம் குரு, ஆசிரியர்கள், ப்ரொஃபஸர்ஸ்.
ஏன்னா டீச்சிங் சொல்லித்தரக்கூடிய குருவுடைய காரகத்தை பூராமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அவங்ககிட்ட எல்லாம் நம்ம வந்து அப்படியா சரி ஓகே நீங்கள் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான நபர், ஸோ உங்களை நான் மனசில் வச்சுருக்கேன், இதயத்தில் வச்சுருக்கேன்ட்டு நம்ம ஒதுங்கிடணும். அவங்க கூட போய் நம்ம மோதிக்கிட்டு போட்டி போட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவங்க எப்படினாலும் நடக்கணும். விதின்னு இருந்தால் பிராப்தத்தை சந்திச்சு தான் ஆகணும். அதை நம்ம எப்படின்னு தெரிஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கவனமாக வண்டி ஓட்டலாம். வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் மாட்டிட்டு போகிற மாதிரி தான். இவர் தான் எதிரி, இதுதான் பிரச்சனைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம அதற்கு தோதுவா சரி நான் இல்லை நீங்கள் வந்து எப்போ வேணாலும் பிரச்சனை வர மாதிரி இருக்குது, ஸோ நான் சேஃபாக இருந்துக்கிறேன் அப்படின்னு நம்ம சேஃப்டியை பார்த்துக்கிறதுக்கு தான் தமிழ் ஜோதிடம். ஸோ ஜோதிடம்ன்றது பொய் கிடையாது. அது அழகாக ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் என்ன நடக்குது, என்ன நடந்துட்டுருக்கு, என்ன நடக்க போகுதுன்றத நமக்கு முதன்மைப்படுத்தி சொல்லிட்டு இருக்கோம். இதில் நம்ம வந்து பரிகாரங்கள், என்ன பரிகாரங்கள் தெரிஞ்சுக்கிறதா, அறிவை பயன்படுத்திக்கிறதா பரிகாரமே, வேறு எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இது மதங்களுக்கு நான் எந்த மதத்துலேயும் ஆட்படுத்தலை. ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் சரி, ஒரு கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு இந்துவாக இருந்தாலும் சரி, இந்த தமிழ் ஜோதிட கணிதம்ன்றது தெள்ள தெளிவாக அவங்களுக்கு எல்லாத்தையுமே விளக்கமாக சொல்லிடும். ஏன்னா என்னை பொறுத்தவரை காரகத்தை வைத்தும் கிரகங்களுடைய பலத்தை வைத்து தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஞானம் அது எதுவோ அதை மாத்திரம்தான் நான் முழுமையாக நம்புகிறேன். எனக்கு வழங்கப்பட்ட செய்தியை தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். I am instructor, நான் வந்து ஒரு அறிவிப்பாளர். எனக்கு எதெல்லாம் மண்டைக்கு தோணுதோ, அது எதெல்லாம் எனக்கு வந்து சொல்ல சொல்கிறாங்களோ அதை பூரா நான் இன்ஸ்ட்ரக்ஷனாக சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது உங்களுடைய மைண்ட் செட். ஏன்னா இதில் நான் கொடுக்கக்கூடியது உண்மை தகவல் தான். உண்மைக்கு மாறாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தோணுச்சுன்னா நீங்கள் என்கிட்ட கமெண்ட்ஸில் சொல்லலாம், ஆமாம் சார் நாங்கள் இப்படிலாம் இல்லை சார், நீங்கள் சொன்னது பூரா எனக்கு கிடையாது அப்படின்னு. ஸோ கடகலக்னம் அப்படின்றத நம்ம இப்போ எதிரியாக வச்சு ஒரு ஸ்தானத்தை நம்ம ஆய்வு பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு கிரகத்திலும் ஒவ்வொரு பலங்களையும் நமக்கு ஜாதகத்து மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இயற்கை அந்த கடக லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு என்ன விதமான அமர்வு அப்படின்றதை நம்ம கவனிக்கும் பொழுதுதான் அவருடைய குறிப்பிட்ட நோய், எதிரி எல்லா விஷயமும் தெரியும். இது பொதுவான எதிரியோடைய சூட்சம விதி. ஆனால் நம்ம பிறப்பு ஜாதகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு அந்த கடகலக்கணத்தில் பிறந்தவருக்கு எதிரின்னு சொல்லக்கூடிய அமைப்பு எங்கே உட்கார்ந்துருக்கோ அதுதான் அவருடைய முழுமையான விதி. அவர் அதை மாத்திரம்தான் முழுமையாக சந்திப்பார். அப்பா தான் எதிரியாக இருப்பார். ஆனால் அப்பா எந்த வழியில எதிரியாக இருப்பார்? பாதி பேர் வந்து என்கிட்ட கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. என்ன காரணம்னா, அடிப்படை ஜோதிடம்ன்றது ஒன்று அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதா ஒன்று மக்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ இதை வந்து நிறையா பேர் கேலி பேசியே வந்து ஜோசியமாவது கீசியமாதுன்னு சொல்லி இப்போ எனக்கு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறு. ஏன் அப்படின்னா இது ஒரு கால கணிதம். இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு இது மாதிரி ஒரு கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரசாயனத்துலேருந்து இன்னொரு ரசாயனத்தை கலந்து அதுலேருந்து ஒரு மூலத்தை கண்டுபிடிக்கக்கூடியது.
இந்த அஸ்ட்ராலஜின்றது ஒரு கிரகத்திலேருந்து ஒரு கிரகத்துலேருந்து பெறக்கூடிய விதிகளை கால்குலேட் பண்ணி சொல்லக்கூடியது. ஸோ இந்த ரசாயனங்கள் நிரூபிக்கக்கூடியதாக இருக்குது. இது நிரூபணமாகிறது வார்த்தைகள் மூலியமாக நமக்கு நடந்த விஷயங்களை வச்சு தான் நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இயற்கை நமக்கு நல்ல வரத்தை கொடுக்கட்டும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை இந்த ஜோதிடத்துறை சந்திக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு நபர் வந்து இந்த ஜோதிடத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கலாம், ஒரு புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கலாம். ஸோ அதை நம்ம அவர் கண்டிப்பாக நமக்கு முன்னாடி தான் இருந்துட்டு இருப்பார். நமக்கு ஐடென்டிஃபிகேஷன் ஆகும். கண்டிப்பாக காலம் வந்து அவங்கள அடையாளப்படுத்தும். ஸோ உங்கள் ஜோதிட அறிவை மேம்படுத்திக்கங்க. உங்களுடைய கேள்விகள் உங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும். உங்களுடைய அறிவு உங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும். பரிகாரம்ன்றது நீங்கள் கற்றுக்கொள்கிறது தான். ஒரு விஷயத்தை நீங்கள் கற்று தெளிந்தாலே போதும், உங்களுக்கு பரிகாரம் ஆயிரும். ஸோ இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய மேன்மையான கருத்தை இதில் பதிவிடுங்கள். உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான எவ்வித ஆலோசனைக்கும் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு மெசேஜஸ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.